Pois é,
எல்லோருக்கும் வணக்கம் என் நண்பர்களே.
que o venha encher
பரிசுத்த ஆவி வந்து உங்க வாழ்க்கையை சமாதானத்தினால் நிரப்பட்டும். உங்க வாழ்க்கையை,
paz. Quer dizer, quando eu falo
நான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் போது உங்க ஆத்துமாவை குறித்து சொல்றேன்.
nossa alma, alma é a nossa vida.
உங்க வாழ்க்கை தான் உங்க ஆத்துமா, உங்க ஆத்துமா தான் உங்க வாழ்க்கை.
As pessoas botam tanto, assim, investem tanto no corpo do corpo, na beleza do corpo, na força,
சில ஜனங்க அவங்களுடைய நேரத்தை, அவங்களுடைய பணத்தை அழகுக்காக, உடம்புக்கான அழகுக்காக அல்லது பலத்துக்காக பயன்படுத்துறாங்க.
se esquecem.
ஆனால் அவங்களுடைய ஆத்துமாவை மறந்து விடுகிறார்கள்.
E é a alma que tem,
ஆத்துமாவுக்கு தான் சமாதானம் இருக்கும்.
não precisa de.
உடம்புக்கு சமாதானம் அவசியம் இல்லை.
<laughs>
உடம்புக்கு,
O corpo quer ser alimentado, quer beber,
உடலுக்கு தேவையானது குடிக்கிறது, சாப்பிடுகிறது, இதுதான் தேவை உடலுக்கு.
o carne é o prazer de estar satisfeito.
மாமிசத்துக்கு இதுதான் தேவை. சாப்பிடுகிற ஆசை, தண்ணீர் ஆசை, இதுதான் உடலுக்கு தேவை.
A alma carece de paz.
ஆனால் ஆத்துமா சமாதானத்தினால் நிரப்பப்படும்.
E essa alma só tem
ஆத்துமாவுக்கு சமாதானம் வரும் எப்போ அந்த ஆத்துமா மனம் திரும்புதோ, எப்போ அந்த ஆத்துமா முழுமையா மனம் திரும்புதோ,
quando ela se arrepende, quando ela se converte, quando ela inclina perante Deus.
எப்போ அந்த நபர் தேவனிடத்துல திரும்புறாரோ.
Veja só, Jesus, o texto que eu estava lendo aqui, ele disse que assim haverá
இயேசு சொன்னார், நான் உங்களுக்காக படிக்க போறேன் அந்த வார்த்தையை. அப்போது மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாயிருக்கிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
mais 99 justos. Quer dizer que Jesus queria que você prestasse muita atenção
நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை.
nessa.
இப்படியா சொல்லப்படுது,
Ele disse, haverá alegria
பரலோகத்தில் சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் ஒரு பாவி நிமித்தம், ஒரு பாவி மனம் திரும்பினது நிமித்தம்.
por um que se arrepende, mais do que 99
99 மனம் திரும்பினவர்கள் நீதிமான்கள் பார்க்கிலும்.
precisam de arrependimento.
பார்க்குறீங்க நீங்க, பரிசுத்தாவி தேவன் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறார்?
Eu queria ler para vocês, é esse que Deus fala.
தேவன் சொல்லுகிறார் இங்க தெளிவா,
Vivo eu,
என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Senhor Deus,
எசேக்கியேல் என்ற புஸ்தகத்துல இப்படியா சொல்லப்படுகிறது, நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்ப பிழைப்பதை விரும்புகிறேன் என்று நான் என் ஜீவனோடு சொல்லுகிறேன்.
não tenho prazer na morte do ímpio, do pecador, mas em que o ímpio se converte do seu caminho,
இஸ்ரவேல் வம்சத்தாரே,
mas que o ímpio se converte
உங்கள் பொல்லாத வழிகளிலிருந்து விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்று அவர்களோடு சொல்லி.
e viva a vida. E ele convertei-vos,
ஆண்டவர் சொல்றார்,
Dos maus caminhos.
நீங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், ஏன் சாக வேண்டும் என்னுகிற ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இதை சொல்றார்.
Por que razão morrer, ó casa de Israel? E ele está falando que foi o profeta Ezequiel
ஆனா இதை இப்போ நம்ம எல்லோருக்காகவும் சொல்றார்.
escreveu essas palavras, está falando para todo mundo.
உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லோருக்காக ஆண்டவர் இதை நமக்காக சொல்றார். இஸ்ரவேலுடைய வீட்டாருக்கு மட்டும் இல்லை, இது நம்ம எல்லோருக்குமே.
Estamos incluindo a casa de Israel.
எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்,
Então,
நம்ம ஜீவனை பெறறதுக்காக.
olha só, me chamou a atenção,
இந்த வார்த்தை, இயேசு சொன்ன இந்த வார்த்தை என்னுடைய கவனத்தை ரொம்ப அதிகமாக ஈர்த்தது.
haverá mais haverá no céu pecador.
சந்தோஷமிக்கப்படும் பரலோகத்துல ஒரு பாவி மனம் திரும்புவது. நான் யோசிச்சுட்டு இருக்கேன்
Pensando com os meus botões,
என்னுடைய யோசனையிலிருந்து,
alegria um pecador arrependido.
தேவனுடைய சந்தோஷம், தேவனுடைய சந்தோஷம் ஒரு பாவி மனம் திரும்பும் போது.
Como é que o pecador se arrepende?
ஓகே, எப்படி ஒரு பாவி மனம் திரும்ப முடியும்?
Como é que uma pessoa comum,
அதாவது எப்படி ஒரு பாவி மனம் திரும்ப முடியும்? கண்டிப்பா
obviamente,
எப்போ அந்த மனுஷன் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறாரோ, தேவனுடைய குரலை, தேவனுடைய வார்த்தையை கேட்கிறாரோ, ஏன்னா பரிசுத்தாவி தான் இதை செய்ய முடியும்.
ele ouve a palavra, faz isso, seja através de um servo, de uma pessoa
ஒருவரை தேவனுடைய ஊழியக்காரர் மூலமா பாவியிடத்திலே கொண்டு சென்று பேச முடியும்.
a respeito da palavra de Deus, ou ele, o Espírito Santo, fala pessoalmente,
பரிசுத்தாவி மட்டும்தான் இப்படி செய்ய முடியும். பரிசுத்தாவி அல்லது நேரடியா ஒரு இடத்துல பேசுவது.
com a pessoa, diretamente.
பரிசுத்தாவி பேசுவார் பரிசுத்தாவி.
Ele dá E aí cabe à pessoa decidir
அப்போ அந்த மனிதன், அந்த மனுஷி தீர்மானம் எடுத்தா மனம் திரும்ப அல்லது இல்லாம போனா
arrepender ou não. Como é que a pessoa pode se arrepender?
எப்படி ஒருவர் மனம் திரும்ப முடியும்?
Como é que a pessoa tem que se arrepender?
அதாவது மனம் திரும்புறது அப்படின்றது உணர்ச்சி கிடையாது.
Sentimento.
உணர்ச்சி வசத்தின் மூலமா எடுக்கிற முடிவில்லை, உங்களுக்கு தெரியும்.
Nada de remorso. Você ter remorso dos seus pecados não vai resolver.
அப்படி செய்தா அந்த பாவம் ஒதுக்கப்பட முடியாது.
Mas deixar
எப்படி அந்த பாவி பாவத்தை ஒதுக்க முடியும்? எப்படி அந்த பாவி பாவத்தை விட்டு விலகி வர முடியும்?
os para trás e começar uma vida reta.
சரியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.
Isso aí, o arrependimento, eu entendo,
மனம் திரும்புதல் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய விசுவாசத்துல நான் இதை புரிஞ்சுக்கிறேன்.
fé, que é impossível uma pessoa se arrepender, dizer, deixar os seus
ஒரு மனுஷரால முடியாது, அதாவது தன்னுடைய தப்பான வழியை முடியாது, தப்பான வழியை விட்டு வெளியே வர முடியாது, விசுவாசம் இல்லாம, விசுவாசத்துடைய சக்தி இல்லாம.
sem que haja fé, sem que haja o poder da fé. Mas o poder da fé
விசுவாசத்துடைய சக்தி அப்படின்னு சொல்லும் போது இது உணர்ச்சி வச மூலமா எடுக்கிற ஒரு தீர்மானம் இல்லை.
é uma coragem
விசுவாசம் அப்படின்னு சொல்றது ஒரு துணிவுனால எடுக்கிற ஒரு முடிவு, துணிவுடன் எடுக்கிற ஒரு முடிவு.
que tem, força que a pessoa recebe, é Maldade que ela tem,
அவருக்கு இருக்கக்கூடிய அந்த தவறு, அந்த பாவம்,
contraria o seu coração, contraria a sua vontade, os desejos, cobiça.
பாவத்தினுடைய விருப்பத்தை தன்னுடைய விசுவாசத்தின் மூலமா எதிர்க்க முயற்சி செய்கிறார்.
Ela contraria suas vaidades, ela contraria o seu coração que quer
அந்த ஆசையை எதிர்த்து, அந்த இருதயத்தினுடைய விருப்பத்தை எதிர்த்து விசுவாசத்தின் மூலமா எதிர்ப்பை காண்பிக்கிறார்.
emoções. Ela contraria uma atitude dessa, deixar para trás aquela vida errada que ela está
விசுவாசத்தின் மூலமா எதிர்ப்பின் செயலை செய்கிறார். அப்போ அந்த தப்பான வாழ்க்கை அவரால் வெளியே வர முடியாத விட்டு சரியான பாதையில் நடக்க முடியும்.
e começar.
என்ன சொல்ல வரேன்?
Quer dizer, creio eu, que o arrependimento envolve fé, não
மனம் திரும்புதல், மனம் திரும்பல் ஒரு விசுவாசத்தினுடைய ஈடுபாடுனால நடக்கும். மத ரீதியான விசுவாசம் கிடையாது. இல்லை, மத ரீதியான விசுவாசம் கிடையாது.
é uma fé religiosa. Por exemplo, as se batizam águas por uma
சில நேரத்தில் சில ஜனங்க தண்ணியில் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. வெறும் மத ரீதியான ஒரு சடங்கை நிறைவேற்ற, பாஸ்டர் சொன்னாரு நான் தண்ணீர் ஞானஸ்நானம் எடுக்கணும், நான் தண்ணீர் ஞானஸ்நானம் எடுக்க போறேன்.
pastor falava, eu vou me batizar. Então, isso aí é uma questão assim coletiva, que ela batiza,
தெரியல, இப்படிப்பட்ட கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, தண்ணீர் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் தண்ணீர் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்கன்றதுக்காக.
mas não é decisão consciente
ஆனா இது ஒரு தீர்மானம். விசுவாசத்திலிருந்து ஒரு மனுஷன் நிலப்பட்டு எடுக்கிற ஒரு தீர்மானம்.
da fé, porque
அந்த மனுஷன் மற்றவங்களுடைய விருப்பத்தினால, ஆசையினால அதை செய்யலை.
ela simplesmente seguiu, digamos assim.
தன்னுடைய சொந்த விருப்பத்தினுடைய செயல்னால அந்த தண்ணீர் ஞானஸ்நானத்தை எடுக்கிறார்.
Então, ela, quando se arrepende, arrependimento.
அவர் மனம் திரும்புறார். அதுதான் மனம் திரும்புதல். அவர் தீர்மானிக்கிறார், நான் இனிமேலும் இதை நான் செய்ய மாட்டேன்.
Nunca mais fazer isso. Ela determina, não, não vou mais para eu não vou ficar,
அவர் தீர்மானிக்கிறார், நான் இனிமேலும் விபச்சாரத்தை செய்ய போறது, நான் இனிமேலும் பொய் சொல்ல மாட்டேன், நான் இனிமேலும் பொய்யில வாழ மாட்டேன்,
eu não vou continuar,
நான் இனிமேலும் பணத்தை தப்பான ஒரு வழியில பொய் சொல்லி நான் சம்பாதிக்க போவதில்லை,
ganhando dinheiro, eu não consigo.
நான் இனிமேலும் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ மாட்டேன்.
Quer dizer, se a pessoa se incomoda
அதை ஏத்துக்காமல், அந்த பாவத்தை ஏத்துக்காம,
com o pecado vivido, é o Espírito Santo falando,
அந்த பாவத்தை ஏத்துக்காம, அந்த பாவத்தை செய்யாம, அதுல இருந்து மீறி வருகிற பலத்தை பரிசுத்தாவி மட்டும்தான் தர முடியும்.
é o Espírito Santo.
ஏன்னா பரிசுத்தாவி மட்டும்தான் ஒருவரை மனம் திரும்ப முடியும்.
É Ele quem convence do pecado.
அவரால் மட்டும்தான் ஒருவரை பாவத்திலிருந்து ஜெயித்து வர வைக்க முடியும்.
Não sou eu que vou convencer do pecado.
அவரால் மட்டும்தான், பரிசுத்தாவியால மட்டும்தான் என்னால என்னுடைய பாவத்தை ஜெயித்து வர முடிஞ்சது.
E ninguém vai me convencer. Jesus disse, quando
பரிசுத்தாவி மட்டும்தான் ஒருவரை பாவத்திலிருந்து மனம் திரும்ப வைக்க முடியும்.
ele será
பரிசுத்தாவி ஒருவர் மட்டும்தான். இயேசு சொன்னார்,
pecado da justiça e do juízo.
யார் உங்களை பாவத்திலிருந்து மனம் திரும்ப வைக்க முடியும்?
Quem convence do pecado é o Espírito Santo, como
பரிசுத்தாவி தான். பரிசுத்தாவி தான் உங்களை மனம் வருந்த வைப்பார் உங்க பாவத்திலிருந்து.
e outras pessoas também tiveram o mesmo, a mesma.
அப்போ எப்போ ஒருவர் பாவத்திலிருந்து மனம் திரும்புகிறாரோ பரிசுத்தாவிலிருந்து
Então, quando a pessoa convencida pelo Espírito Santo, deixar a vida errada,
தவறான வாழ்க்கை விட்டு வெளியே வர, அப்போ அந்த மனுஷன் மனம் திரும்பி இருக்கார். எப்போ ஒருவர் மனம் திரும்புகிறாரோ, எனவேதான் தேவன் அந்த மனுஷனுக்கு ஒரு,
quando ela entende, então Deus dá o apoio. Deus
அப்பதான் பரிசுத்தாவியால
encontro.
அவருக்குள்ள வர முடியும்.
<laughs> Porque
இயேசு இப்படியா சொன்னார்.
é o que Jesus falou.
அப்போது மனம் திரும்புகிற அவசியம் இல்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாயிருக்கிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
Haverá alegria no céu, mais alegria no céu por um pecador, falou, por um pecador, mais do que 99 justos se
இப்போ எப்போ ஒருவர் மனம் திரும்புகிறாரோ பரிசுத்தாவி தான் ஒருத்தர் மனம் திரும்ப வைக்கிறார்.
De repente, o Santo convence. E é a nossa
அதாவது தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா?
missão de Deus,
அவங்களுடைய நோக்கம் தேவனுடைய வார்த்தையை மக்களுக்கு கொண்டு போறது, மக்களை கொண்டு போறது.
de Deus para as pessoas, deixá-las agora sujeitas à ação do Espírito Santo.
அந்த வார்த்தை தான் பரிசுத்தாவி தான் அதிலிருந்து வேலை செய்வார்.
Então, não é você, não é o ninguém vai convencer ninguém.
அதாவது நீங்களோ பாஸ்டரோ இல்லை யாருமே துணையாளரோ யாருமே மாற்ற முடியாது பாவத்திலிருந்து. யார் தெரியுமா மனம் திரும்ப வைப்பார்? பரிசுத்தாவி மட்டும்தான் ஒருவரை மாற்ற முடியும் பாவத்திலிருந்து.
Espírito Santo. Então, muitas pessoas dentro das igrejas, aquelas pessoas que estão mais lá
அநேக முறை இதை நான் வெளியே பார்த்துருக்கிறேன். அநேக முறை அவர்கள் சிலர் முட்டாளான கன்னிகைகளா இருக்காங்க ஆலயத்திற்குள்ள, துரதிருஷ்டவசமா
como virgens nécias do que propriamente virgens de fato escolhidas por Deus.
அப்படியா இருக்காங்க, தேவனால தேர்ந்தெடுக்கப்படாம.
As nécias ficam olhando o nariz
முட்டாளான கன்னிகைகள் வேறு ஒரு நபருடைய வாழ்க்கை பார்ப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்காம.
e lembra quando Jesus
உங்களுக்கு நினைவு இருக்கா? இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஒரு விபச்சாரத்தை செய்த ஒரு பெண்ணை கொண்டு வருவாங்க.
pega em
மோசமானதாவது பெரிய விபச்சாரத்தில் தன்னை ஈடுபடுத்தின ஒரு பெண்ணை கொண்டு வருவாங்க.
os religiosos aproveitaram o adultério daquela mulher.
அப்ப சொல்லுவாங்க, இது எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் இந்த மாதிரியான விபச்சாரத்தில் ஈடுபட்டா அவங்கள கல் எடுத்து அடித்து கொல்ல சொன்னோம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
Está escrito ser apedrejada, que foi pega em flagrante adultério. Eles apontaram o dedo sujo.
அந்த பெண்ணுக்கு அப்படியாக தான் சட்டம் எழுதப்பட்டது தேவனுடைய வார்த்தையில.
Jesus,
ஆனா இயேசு ஞானத்தின் பிரகாரம் பரிசுத்தாவினால அவர் சொன்னார், உங்கள யாருக்கு பாவம் இல்லையோ முதலாவது கல் அடிங்க.
cheio do Espírito Santo, ele disse: seja o primeiro a lançar a pedra.
அப்போ கண்டிப்பா நிறைய பேர் கல்லை கீழே போட்டு விலகி போனாங்க.
E, obviamente, eles sabiam, porque todos eram no cartório.
ஏன்னா எல்லோருக்குமே பாவம் இருந்தது. இப்போ யாரு
Quem somos nós para acusar B ou C do seu pecado?
நம்ம யாரு வேறு ஒருவரை குற்றம் சொல்ல அவருடைய பாவத்தை? நம்ம வெறும் வார்த்தையை போதிக்கிற ஒரு போதகர், தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிற ஒரு மனுஷன், பரிசுத்தாவி அவருடைய வேலையை பார்த்து கொள்வார்.
Nós temos que pregar e deixar que o Espírito Santo convencer. Quando nós
மனம் திரும்புற வைக்கிற அவரால் மட்டும்தான் முடியும். நாங்க முழு அன்போடு உங்களை மனம் திரும்ப சொல்லுகிறோம், உங்களை மனம் திரும்ப சொல்லுகிறோம்.
sobre o arrependimento, não acusando ninguém, mas o arrependimento fala com muita clareza, não deixa dúvida para ninguém.
ஆனா மனம் திரும்புகிற வைக்கிற ஒருவர் பரிசுத்தாவி மட்டுமே தான். அவர் மட்டுமே தான். அவர் தன்னுடைய முழு அன்பினால் இந்த வார்த்தையை சொன்னார், நான் பாவியினுடைய மரணத்தை விரும்புவதில்லை, நான் பாவியுடைய மரணத்தை விரும்புவதில்லை என்று சொன்னார்.
Vivo eu, Deus, que não na morte, mas eu não tenho prazer, Deus não tem prazer na morte de ninguém.
Muito menos do ímpio.
உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார்.
Mas em que o ímpio se converta do seu caminho. O converta do seu caminho e viva.
அவருடைய விருப்பம் அந்த மனுஷன் தன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப வேண்டும்.
Convertei-vos, convertei-vos.
அப்போ பாக்குறீங்க, மனம் திரும்புதல் என்பது ஒரு மனுஷனுடைய சுயமான முடிவிலிருந்து வர வேண்டும்.
Pedir. Quer dizer, a conversão é uma pessoal de cada um de nós.
இயேசு ஒருவர் மட்டும்தான் ஒருவருடைய பாவத்திலிருந்து பாவத்தை அல்லது காண்பிக்க முடியும்.
Deus convence. Ó, você está no Deus convence.
அவருடைய பாவத்தை மனம் திரும்ப அவரால் மட்டும்தான் வழி ஏற்படுத்தி தர முடியும்.
Mas quem toma decisão converter é a própria.
ஆனால் சுயமான தீர்மானம் அந்த மனுஷனுடையது.
Por isso eu disse conversão, o arrependimento
மனம் திரும்புதல் அந்த மனுஷனுடைய சுயமான செயலிலிருந்து வர வேண்டும். ஒரு விசுவாசத்தினால்,
questão de fé,
ஒரு மன தைரியத்தினால், ஒரு தீர்மானத்தினுடைய முடிவினால எடுக்க வேண்டியது.
coragem, é uma determinação, é uma audácia que a pessoa decide por si própria.
அந்த மனுஷன் மட்டும்தான் அதை செய்ய முடியும்.
Ela
அவருக்கு கண்டிப்பா அந்த யோசனை இருக்கும், அவர் எந்த பாவத்துல விழுந்தார் என்று.
toma o seu
எனதான் பரிசுத்தாவி அதை தெரியப்படுத்துகிறார்.
pelo pela palavra,
அந்த மனுஷனுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அந்த மனுஷன் தான் தீர்மானம் எடுக்க வேண்டும்.
toma decisão.
உங்களுக்கு தெளிவா புரிகிறதா என்னுடைய நண்பர்களே?
Entendeu, minha amiga e meu amigo? Se não houver esse
இந்த வார்த்தை இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான விசுவாசத்தினுடைய ரொம்ப தெளிவான ஒரு விசுவாசம்.
princípio de cada um, como se...
இது நிறைய ஜனங்க வெறும் மாறுறதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
Mas são convencidos,
அவங்க மாறுறாங்க, அதாவது நான் மாறணுன்றதுக்காக மாறுறாங்க, பாவத்திலிருந்து மனம் திரும்பல.
são a,
அவங்க மாறணுன்றதுக்காக மாறும்போது தன்னுடைய பாவத்திலிருந்து விசுவாசத்தினால கிடையாது, வெறும் கொஞ்ச நேரம், அதாவது வேறு ஒருவர் என்னை விட்டு ஒதுங்கி போகக்கூடாது, அவரை நான் விடக்கூடாது, அதுக்காக வெறும் கொஞ்ச நாள் மாறுறாங்க.
mas por insistir, conseguem
அந்த கொஞ்ச நேரத்தினுடைய மாற்றம், அந்த கொஞ்ச நேரத்தினுடைய பாவத்தினுடைய மாற்றம் கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருக்கும், கொஞ்சம் மாசங்கள் மட்டும்தான் இருக்கும்.
desde porque ela não
முழுமையா அந்த பாவத்தை அவங்க கைவிடலை.
convencida.
அதனால மனம் திரும்புதல் ஏற்படலை.
A pessoa é convencida,
ஏன்னா பரிசுத்தாவி மட்டும்தான் ஒருவருடைய மனம் திரும்புதலை ஏற்படுத்த முடியும்.
ela é conscientizada.
பரிசுத்தாவி மட்டும்தான் அந்த மனுஷனுடைய பாவத்தை காண்பிக்க முடியும்.
A consciência dela convence, e então ela toma de fé, de coragem,
அப்போதான் மனம் திரும்புதல் முழுமையா ஏற்படும். அந்த மனுஷன் தன்னுடைய விசுவாசத்தினால தீர்மானம் எடுக்கும் போது அதுக்கான பலனை அந்த மனுஷன் பார்ப்பார்.
decide a vida errada.
இப்படிதான் தேவன் வேலை செய்வார். என் நண்பர்களே,
É assim que Deus trabalha, amiga.
நம்ம தேவனுடைய வார்த்தையை போதிக்கிற நாங்க, தேவனுடைய ஊழியத்தை செய்கிற நாங்க, எங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை போதிக்கும்படியா கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்யும்படியா.
Missionários, temos a obrigação de pregar a palavra de Deus.
ஆனா மனம்
Agora, conversão é uma atitude que toma,
திரும்புதல் பரிசுத்த ஆவி அந்த மனுஷனை அவனுடைய பாவத்தினுடைய செயலை காண்பிக்கும் போது பரிசுத்தாவினால் மட்டும்தான் அந்த மனுஷனை பாவத்தினுடைய செயலிலிருந்து மனம் திரும்ப வைக்க முடியும்.
convencida. Bem-aventurado que o de Deus E diz para ela: adianta você ganhar um perder a sua alma.
அப்போ பாருங்க, உலகத்தினுடைய எல்லா ஆசைகளை கைப்பற்றி உங்களுடைய சொந்த ஆத்துமாவை இழந்து போனா அதற்கு புரோஜனம் என்ன?
O Espírito Santo entende perfeitamente que ela
அதற்கு புரோஜனம் என்ன? பரிசுத்தாவி மட்டும்தான் காண்பிப்பார் அந்த மனுஷனுக்கு, நீ உண்மையாவே உன்னுடைய பாவத்தை விட வேண்டியது இருக்கு, விட்டு உன்னுடைய பாவத்திலிருந்து நீ மனம் திரும்பணும்.
convence a pessoa que ela realmente precisa deixar o seu, dar uma guinada 180 graus na sua vida.
எனவேதான் நண்பர்களே, மனம் திரும்புதல்
Então, arrependimento envolve
ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். மனம் திரும்ப இருக்கிறவர்கள் தீர்மானம்,
arrependido.
அந்த மனுஷன் தீர்மானத்தை எடுக்க வேண்டும்.
Pessoa arrependida toma decisão.
தீர்மானம் எடுத்த பிற்பாடு அந்த மனுஷன், அதாவது வேறு ஒருவருடைய தள்ளுதல்னாலேயோ அல்லது விருப்பத்தினாலேயோ இல்லை, அந்த மனுஷன் தீர்மானம் எடுக்கணும்.
E ela diz, não disse para aquela mulher: onde estão os teus acusadores?
இயேசு அந்த நேரம் கேட்டார், எங்க அவர்கள் அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த ஸ்திரீ சொன்னாங்க, அவங்க எல்லோரும் போய்விட்டார்கள்.
Eu condeno,
அப்ப சொன்னார் இயேசு, நானும் உன்னை குற்றப்படுத்த போவதில்லை, ஆனா நான் சொல்றேன், போ, பாவம் செய்யாதே என்று இயேசு சொன்னார்.
mas eu você vai
உங்களுக்கு தெளிவா புரியுதா என் நண்பர்களே, என் தோழனே, என் தோழிகளே?
amiga e amigo, para o paralítico
அதே போலதான் அந்த படுக்கையில் இருந்த அந்த மனுஷன்
no tanque de Betesda, há 38 anos que
38 வருஷமா அந்த மனுஷன் படுக்கையில் இருந்தார்.
Jesus o encontrou depositado lá no templo,
குணப்படுத்தினார் இயேசு கிறிஸ்து ஆலயத்துல.
e Jesus disse:
அப்போ இயேசு சொன்னார், மீண்டுமா பார்க்கும்போது அந்த மனுஷன் ஆலயத்தின் வெளியே போ, இனிமேலும் பாவம் செய்யாத, மோசமான காரியங்கள் உங்களுக்கு நடக்காதபடி.
vai e não peque, para que não te qualquer coisa pior que paralisia.
ஏன்னா பாவம் செய்தா மீண்டுமா மோசமான காரியங்கள் நடக்கும். யோசிச்சு பாருங்க, பாவத்தினுடைய விளைவு 38 வருடம் அந்த மனுஷனை படுக்கையில வைத்திருந்தது.
Estimulou-a
அவர் நம்பிக்கையின் எல்லா செயலும் வீணாய் போய்விட்டது.
e falou: você foi abençoado, não peque, porque senão vai te pior.
நீங்க அதை பார்த்தீர்கள். அப்ப சொன்னார் இயேசு, போ, இனிமேலும் பாவம் செய்யாத, இனிமேலும் நீ பாவம் செய்தா இதை விட மோசமான காரியம் நடக்கலாம். இந்த உலகத்துல என்ன பார்க்கலாம்? பாவம் நிறைய பார்க்கலாம்.
Muitas pessoas
நிறைய ஜனங்க துரதிருஷ்டவசமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும் கூட.
sofrendo.
மோசமான விஷயம் முன்னாடி இருந்ததை விட இப்ப மோசமா.
Quando chegaram à igreja, foram abençoados, abençoados, etc.
ஆலயத்திற்குள்ள வரும்போது குணமாக்கப்பட்டாங்க, ஆசிர்வதிக்கப்பட்டாங்க, செழிப்பானாங்க, குடும்பம் ஒன்னா இணைந்தது.
Mas, depois,
ஆனா பிற்பாடு, அதுக்கப்புறமா கொஞ்சம் வருடங்கள் போயிட்டு பிற்பாடு, இல்லை கொஞ்சம் மாதங்கள் போயிட்டு பிற்பாடு, பீடத்திற்கு தன்னுடைய முதுக காண்பிச்சதுனால அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், நான் என் சொந்த வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி தீர்மானத்தை வெளியே போன உடனே கீழே விழுந்தார்கள், பாவத்தை செய்தார்கள்.
viraram as costas, pecaram. E hoje,
இன்னைக்கு அவர்கள் எல்லோருமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க.
sua vida pior antes.
உள்ள வரும்போது எப்படிப்பட்ட நிலைமையில வந்தாங்களோ அதை விட அதிகமா இப்ப வெளியே இருக்கும் போது, வெளியே போயிட்டு பிற்பாடு அவங்களுடைய வாழ்க்கை மோசமான நிலையில இருக்கு.
Então, e amigo,
என் நண்பர்களே, உங்க வாழ்க்கைக்கு மதிப்பு கொடுங்க.
avalie a sua vida.
ஆமா, உங்களுடைய வாழ்க்கைக்கு மதிப்பு கொடுங்க.
Estou falando com você.
ஏன்னா நிறைய ஜனங்க மோசமான நிலைமையில இருக்காங்க.
Infelizmente, muitas dragas dentro De casa.
மோசமான வீழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க மக்கள்.
Almas perdidas, pessoas que estão na igreja, dentro das igrejas, superlotam,
ஏன் தெரியுமா? ஆலயத்துக்குள்ளேயே இருந்து, ஆனா இன்னும் அவங்க மனம் திரும்பாததுனால பெரிய வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டுட்டு இருக்காங்க.
mas
ஆனா அங்கதான் இருக்காங்க.
lá,
ஏன் தெரியுமா?
talvez por uma gratidão a Deus pelas
ஒருவேளை ஏன் தெரியுமா? அவங்க ஆலயத்துக்குள்ள இன்னும் இருக்காங்க.
mas
ஏன்னா ஆண்டவர் அவங்களை குணப்படுத்தினதுக்காக, நன்றிக்காக அவங்க இன்னும் ஆலயத்துக்குள்ள இருக்காங்க.
porque elas estão dentro da própria.
ஆனா மனம் திரும்பல. ஆண்டவருடைய வீட்டுக்குள்ளே ஒரு வேளை.
E eu,
இந்த வார்த்தை எனக்கு பிடிச்சது நண்பர்களே.
Jesus,
இந்த வார்த்தை ரொம்ப அதிகமாக எனக்கு பிடிச்சிருக்கு.
mesmo, haverá alegria no céu por um pecador do que por justos que não necessita de arrependimento.
சந்தோஷம் ஏற்படும் பரலோகத்துல ஒரு பாவி மனம் திரும்புதல் செய்யும் போது, ஒரு மனுஷன் மனம் திரும்ப செய்யும் போது பரலோகத்துல மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும்.
Legal isso, né? Tem
ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார் ஒரு பாவி மனம் திரும்பும் போது.
desejo de ver as pessoas.
ஆண்டவருடைய ஆசை எல்லோருமே மனம் திரும்பணும் என்று.
Ele quer
ஆனா அவரால் இது எடுக்க முடியாது.
elas, porque livre-arbítrio,
ஏன்னா முடிவு, சுய முடிவு எல்லோருமே பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சுய தீர்மானம் அதை எடுக்க முடியாது.
Deus é intocável. Cada um tem.
சுய தீர்மானத்தை ஆண்டவரால் எடுக்க முடியாது. அந்த மனுஷனால மட்டும்தான் எடுக்க முடியும்.
Não adianta perguntar ao padre, faço.
பாஸ்டர், நான் என்ன செய்யணும் பாஸ்டர் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பரிசுத்தாவி ஒருவர் மட்டும்தான் ஒருவரை பாவத்திலிருந்து மனம் திரும்ப வைக்க முடியும் நான் சொன்னேன். அப்போ நீங்க என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை.
Convenceu. Não precisa nem
பரிசுத்தாவின் இடத்துல கேளுங்க, அல்லது பரிசுத்தாவி சொல்லுகிற வார்த்தையை கவனிங்க.
estar falando.
அவர் தான் உங்களை மனம் திரும்ப வைக்க முடியும். பாஸ்டர், இது பரிசுத்தாவி தான் என்கிட்ட பேசுறாருன்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? அப்படியா?
Às vezes você combina o pecado,
உங்களுடைய பாவம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? உங்களுடைய தப்பு நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா?
o seu pecado.
அப்ப பரிசுத்தாவி இப்ப சொல்றாரு உங்களை மனம் திரும்ப சொல்லி. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
É a voz do Espírito Santo. Porque ele tem
தேவனுடைய ஆசை, தேவனுடைய சந்தோஷம் என்ன தெரியுமா?
prazer aquele que se arrepende
ஒரு பாவி மனம் திரும்பும் போது 99 நீதிமான்களுக்கு பாவத்தினுடைய மனம் திரும்புதல் தேவையில்லை.
do que aquele arrependimento.
ஆனா ஒரு பாவினுடைய மனம் திரும்புதல், இது உங்களுடைய தீர்மானம் நண்பர்களே, இது என்னுடைய தீர்மானம் கிடையாது.
E isso, a nossa vida, a vida de nós depende
உங்க வாழ்க்கை நீங்க தைரியமான செயலை முடிவு எடுக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், பாவத்தை விட வேண்டும், தவறை நிறுத்த வேண்டும்.
de coragem, atitude, coragem de deixar o erro, coragem,
இது ஒரு தீர்மானிக்கிற ஒரு நேரம், தைரியத்தினுடைய முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நேரம். இது ஒரு தீர்மானம்.
uma determinação,
உங்க யோசனையிலிருந்து, உங்க சிந்தனையிலிருந்து, உங்க மூளையிலிருந்து நீங்க தான் அந்த தீர்மானத்தை செய்யணும்.
da sua cabeça, do coração, mas da sua cabeça.
இல்லை, எனக்கு தேவையில்லை, இனிமேலும் முடிஞ்சுது, முடிஞ்சுது, இனிமேல் நான் செய்ய போறதில்லை.
Você não quer mais. Acabou.
அப்போ நீங்க உறுதியா நம்பலாம், பரிசுத்தாவி அவருடைய வேலையை உங்க வாழ்க்கையில் நிறைவேற்றுவார்.
Acabou, eu não quero mais. E aí, você pode ter certeza que vão conduzir
தேவனுடைய விருப்பத்தின்படி அவருடைய வேலையை உங்க வாழ்க்கையில செய்ய முடியும்.
com a vontade de Deus, porque você decidiu, ele vai
நீங்க பார்ப்பீங்க, நீங்க அதே வழியில கடைசி வரைக்கும் நிலைநிறுத்தப்படுவீர்கள், ஜீவனுடைய வழியில.
no caminho da vida.
அப்ப நான் மறுபடியும் சொல்றேன் நண்பர்களே,
Então, eu Repito,
மனம் திரும்புதல்,
o arrependimento.
மனம் திரும்புதல் ஒரு தீர்மானம்,
Arrependimento é uma
ஒரு தீர்மானம், விசுவாசத்தினுடைய தீர்மானம். மனம் திரும்புதல் என்பது நீங்க நம்புறீங்க, தேவன், நீங்கள் மனம் திரும்புவதனால் தேவன் மகிழ்ச்சி அடைவார்.
determinação de fé que você Deus não se agrada do seu pecado, se agrada da sua atitude correta.
உங்க செயல்னால அவர் விருப்பப்படுவார், உங்க சரியான செயல்னால. எனவே தான் நண்பர்களே, இப்போ நீங்க உறுதியா நம்பலாம்.
Então, você pode ter a alegria.
அப்போ நீங்க பார்ப்பீங்க, நீங்க பிதாவினுடைய பிள்ளையா இருப்பீங்க.
<laughs> Vamos alegrar o céu, minha amiga.
நம்ம எல்லோருமே வேறு ஒருவருக்கு உதவி செய்வோம்.
Nos unir
அவங்களுக்கு நீங்க கை காட்டி இவங்க அந்த தவறு செய்தா நீங்க சொல்ல மாட்டீங்க.
o dedo do seu pecado.
நீங்க வார்த்தையை சொல்லுவீங்க. அப்போ வார்த்தையை பேசும்போது பரிசுத்தாவி அவங்கள மனம் திரும்ப வைப்பார்.
A palavra de Deus falou. Só isso.
அவருடைய ஆசை இது கூட தான், நீங்க வேறு ஒருவரிடத்துல பேச வேண்டும், அவர் வார்த்தையை சொல்ல வேண்டும்.
Ele só quer que a gente fale.
நான் இப்ப செய்வது பிரகாரம் மனம் திரும்புதலுடைய வேலையை பரிசுத்தாவி பார்த்துக் கொள்வார்.
Estou tentando fazer.
அது அவருடைய வேலை, அது அவருடைய செயல்.
De
ஒன்று, தேவனுடைய வார்த்தையை உங்க செவியில கேட்டு நீங்க ஏத்துக்கணும், அல்லது தேவனுடைய வார்த்தையை ஒரு செவியில கேட்டு மறு செவியில நீங்க விட்டணும்.
Deus, o ouvido sair no outro.
எனவே தான் நீங்க தான் தீர்மானிக்கணும்.
Você
தேவன் உங்க வாழ்க்கையை ஆஸ்வதிப்பார். எல்லோரையும் பரிசுத்தாவினா தேவன் ஆஸ்வதிப்பார்.
foi todo em nome do Senhor Jesus. Amém. Graças a Deus.